ஆகவே எதிர்பார்க்கிறது இல்லை, ஏமாற்றம் இல்லை கர்மயோகத்துல. அதே போல ஒவ்வொருவரும் செயல் செய்துத்தான் பெற வேண்டும் என்பது இரண்டு. மூன்றாவது, விளைவறிந்து செயல் செய்துத்தான் இன்பமோ துன்பமோ அடைய முடியும் என்பது. இவைகளெல்லாம் சேர்ந்ததுதான் இந்த அறிவு, இந்த செயல்பாடு. எந்த மதத்துக்கு முரணானது, எந்த நாட்டுக்கு முரணானது, எந்த காலத்துக்கு முரணானது என்று பார்த்தீங்கன்னா ஒருவருக்கும் எந்த காலத்துக்கும் முரணாகாது. அதுவேதான் மனிதனுக்கு வேண்டியது. ஆகையினால மனிதனுக்கு ஒரு பொது சமயம் இந்த காலத்துல, விஞ்ஞான காலத்துல, உலகம் இந்த காலத்துல வேண்டும். அந்த உணர்வோடு நம்முடைய ஸ்கை, அதாவது சிம்பிளிஃபை குண்டலினி யோகா சிஸ்டமே இதுவே வந்து எல்லா அடக்கம் உள்ளதுனால இதையே கர்மயோகமாக்கி அந்த கர்மயோகத்துக்கு விளக்கம் தந்து இந்த கர்மயோகம் உலகம் முழுவதும் பரவணும் என்றதை நாமே ஒரு நிறுவனர்களாக இருந்து கொண்டு இதை பரப்ப முயற்சிக்கிறோம். இது உலகத்துல இப்ப என்ன செய்ய போறோம்னா, அங்காங்க.